மூன்றாம் வகுப்பு பயிலும் அன்பு மாணவ செல்வங்களே, உங்களின் Tamil பாட புத்தகத்தில் இரண்டாம் பருவத்திற்கான பாடம் ஐந்து வீம்பால் வந்த விளைவு.
தொடர்ந்து வீடியோக்களை வெளியிட உங்களின் ஆதரவு தேவைப்படுகிறது. சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
முதலில் பாடத்தை படிப்போம், பிறகு விடைகளை கண்டுபிடிப்போம். வீம்பால் வந்த விளைவு. ஓர் ஊரில் வணிகர் ஒருவர் இருந்தார். அவர் குதிரையில் சென்று வாணிகம் செய்து வந்தார். ஒரு நாள் அன்றைய வேலையை முடித்துவிட்டு களைப்புடன் வந்த அவர் சற்று நேரம் ஓய்வு எடுக்க நினைத்தார். தனது குதிரையை அங்கிருந்த மரத்தடியில் கட்டிவிட்டு ஓய்வு எடுத்துக் கொண்டிருந்தார். அச்சமயம் வீரர் ஒருவர் தனது குதிரையுடன் அதே மரத்தடியில் ஓய்வெடுக்க வந்தார். வணிகர் அந்த வீரரிடம், உங்கள் குதிரையை சற்று தள்ளி கட்டுங்கள், ஏனெனில் எனது குதிரை முரட்டுத்தனமானது என்றார். அதற்கு வீரர், முடியாது, நான் இங்கேதான் கட்டுவேன் என்று சொல்லி குதிரையை கட்டிவிட்டு உணவு உண்ணச் சென்றார். வணிகர் கண்ணயர்ந்து விட்டார். வீரர் உணவு உண்ணும் இடைவேளையில் வணிகரின் குதிரை வீரரின் குதிரையை எட்டி உதைத்து தள்ளிவிட்டது. அதனால் வீரருடைய குதிரையின் கால் உடைந்து விட்டது. வீரர் உடனே வணிகரை எழுப்பினார். என் குதிரையின் கால் உன் குதிரையினால் உடைந்து விட்டதால் எனக்கு நஷ்ட ஈடு கொடு என்று வணிகரிடம் கேட்டார். அதனை வணிகர் ஏற்றுக்கொள்ளவில்லை. நான் கட்டும்போதே என் குதிரையை முரட்டு குதிரை என்றேன், நீதானே நான் சொன்னதை கேட்காமல் கட்டினாய் என்று வணிகர் மறுத்துவிட்டார். வணிகரே, வாரீர், நீதிபதியிடம் செல்லலாம் என்றார் வீரர். இருவரும் நீதிபதியிடம் சென்றனர். வீரர் அவரிடம் நடந்ததை சொன்னார். நீதிபதி வீரர் சொன்னதை கேட்டுவிட்டு வணிகரிடம் என்ன நடந்தது என கேட்டார். வணிகரோ பதில் எதுவும் சொல்லாமல் மௌனமாக இருந்தார். உடனே நீதிபதி, வணிகர் ஊமை போலிருக்கிறதே, காதும் கேட்கவில்லையோ, பல முறை கேட்டும் பதில் சொல்லாமல் இருக்கிறாரே என்றார். அதற்கு வீரர், ஐயா, அவர் பேசுவார், அவர்தான் எனது குதிரை முரட்டுத்தனமானது, உனது குதிரையை அருகில் கட்டாமல் தூரத்தில் கட்டு என கூறினார். நான் தான் எனது குதிரை வீரக்குதிரை என்று சொல்லி கட்டி வைத்தேன் என கூறி முடித்தார். வீரர் கூறியதை கேட்ட நீதிபதி, வீரரே, வணிகர் எதுவும் கூற தேவையில்லை, நீயே உனது குற்றத்தை ஒப்புக்கொண்டாய். வீம்பு குணம் படைத்த உனக்கு வணிகர் எந்த வகையிலும் நஷ்ட ஈடு தர தேவையில்லை என்று தீர்ப்பு கூறினார்.
நீதிபதியின் தீர்ப்பை கேட்டதும் வீம்பு குணம் படைத்த வீரர் முகத்தில் அசடு வழிந்தது. அதை கேட்ட வணிகர், ஐயா நீதிபதி அவர்களே, நான் மௌனமாய் இருந்ததற்கு மன்னித்து விடுங்கள். உண்மையை புரிந்து கொண்டு நல்ல தீர்ப்பளித்தீர்கள், மிகவும் நன்றி என்று கூறினார். ஏற்கனவே அந்த வணிகர் எடுத்துரைத்தார், என்னுடைய குதிரை முரட்டு குதிரை என்று. ஆனால் இந்த வீரர் அதை கேட்காமல் அந்த குதிரையினுடைய அருகிலே அவருடைய குதிரையை கட்டி வைத்தார். அதனால் அது உதைத்தது, வீரருடைய குதிரையினுடைய கால் உடைந்தது. இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்வது, வீம்பு செய்தால் துன்பம் உண்டாகும். சிந்தித்து பேசலாமா? வீம்பு செய்தல், அடம்பிடித்தல் போன்றவற்றால் ஏற்படும் விளைவுகள் குறித்து கலந்துரையாடுங்கள். நாம் இன்றைக்கு நாள்தோறும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியை பார்க்கலாம். பேருந்தில் சில மாணவர்கள் படிக்கட்டுகளில் தொங்கிச் செல்வதை பார்க்கிறோம். நடத்துனர் மீண்டும் மீண்டும் கூறுகிறார், படிக்கட்டில் தொங்காதீர்கள், தொங்கிச் சென்று விழுந்தால் ஆபத்து, கை கால் உடையும் என்கிறார். ஆனால் அதை கேட்காமல் தொங்கிக் கொண்டே செல்கிற மாணவர்களில் யாரேனும் ஒருவர் ஏதாவது ஒரு நாள் விழுந்து கொண்டுதான் இருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல ஆறு போன்ற பகுதிகளுக்கு குளிக்கச் செல்லுகிற போது அங்கே இருக்கிற பாறைகளின் மீது ஏறி நடக்கக்கூடாது என்று பெற்றோர்கள் கூறுவார்கள். சில மாணவர்கள், சிறுவர்கள் வேக வேகமாக அதன் மீது நடந்து சென்றால் பாறை வழுக்கினால் விழுந்தால் என்ன ஆகும்? கை கால் உடையும். அப்படியும் சில பேருக்கு நடந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். ஆகவே வீம்போ வீம்பு செய்தால் நியாயத்தை யாரேனும் எடுத்துரைக்கிற போது அதை நாம் பின்பற்ற வேண்டும். நான் பின்பற்ற மாட்டேன் என்று அடம்பிடித்தால் நமக்கு துன்பம் தான் வரும். அடுத்து என் மேடை என் பேச்சு. எனது நண்பருக்கு ஏற்பட்ட சிக்கலை சரி செய்த அனுபவம் ஏதேனும் இருந்தால் நீங்கள் அதை இங்கே கூறலாம். எனது நண்பருக்கு ஏற்பட்ட சிக்கலை சரி செய்த அனுபவம். பயிற்சி. சரியான விடையை தெரிவு செய்வேன். ஓய்வெடுக்க சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஓய்வு கூட்டல் எடுக்க, அதுதான் சரியான விடை. இரண்டு, வீரம் கூட்டல் குதிரை இச்சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது வீர குதிரை, இதுதான் சரியான விடை. வினாயன் மூன்று, பதில் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் கேள்வி.
அடுத்ததாக வினாக்களுக்கு விடையளிப்பேன். வினாயன் ஒன்று, வணிகர் எதில் சென்று வாணிகம் செய்தார்? வணிகர் குதிரையில் சென்று வாணிகம் செய்தார். வினாயன் இரண்டு, வணிகர் வீரரிடம் என்ன கூறினார்? வணிகர் அந்த வீரரிடம், உங்கள் குதிரையை சற்று தள்ளி கட்டுங்கள், ஏனெனில் எனது குதிரை முரட்டுத்தனமானது என்றார். வினாயன் மூன்று, வணிகரின் குதிரை வீரரின் குதிரையை என்ன செய்தது? வணிகரின் குதிரை வீரரின் குதிரையை எட்டி உதைத்து தள்ளிவிட்டது. அதனால் வீரருடைய குதிரையின் கால் உடைந்து விட்டது. வினாயன் நான்கு, வீம்பால் வந்த விளைவு இக்கதையிலிருந்து உணர்ந்து கொண்ட கருத்து யாது? வீம்பு பொருளிழப்பையும் அவமானத்தையும் தரும். வீம்பு செய்தால் துன்பம் உண்டாகும். பொருத்துவேன் பகுதி. வாணிகம் செய்பவர் வணிகர், எட்டி உதைத்தது குதிரை, வீம்பு பிடித்தவர் வீரர், தீர்ப்பு கூறியவர் வீம்பு பிடித்தவர் வீரர், தீர்ப்பு கூறியவர் நீதிபதி. கட்டங்களில் உள்ள சொற்களை கண்டுபிடித்து வட்டமிட்டு எழுதுவோம். வணிகர் அவர் அவர்களே ஒன்று எழுதிவிட்டார்கள். அடுத்ததாக நாம் பார்க்கிறது நீதிபதி. நீதிபதி இங்கே இருக்கிறது. அதுக்கப்புறம் தன் குதிரை, தன் குதிரைன்னா தன்னுடைய குதிரை. பிறகு ஓய்வு, அடுத்து கால், அடுத்து வீரர். முதலெழுத்தை மாற்றி சொல்லி உருவாக்கி எழுதுவோம். சிரி, நரி, பூரி, கீரி, பொறி என்றவர்கள் மாற்றிவிட்டார்கள். இப்பொழுது நாம் எழுதலாம். வில், கல், பல், நில், சொல். படம், பாடம், குடம், கூடம், விடம். விடம்னா விஷம்னு அர்த்தம். விடம் நஞ்சு என்று பொருள். பார், தேர், மோர், வேர், நார். ஆறு, சோறு, கயிறு, வயறு, பயறு. பொருத்தமான சொல்லால் நிரப்புவோம். ஒளிர்மதி தோட்டத்தில் பூ பறித்து கொண்டு இருந்தாள். இங்க என்ன சொல் வரும்? இங்க ஏற்கனவே அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, ஐந்து சொற்களை கொடுத்திருக்காங்க. இதுல எது வரும் அப்படின்னு பார்க்கிறோம்.
ஒளிர்மதி தோட்டத்தில் பூ பறித்து கொண்டிருந்தாள். ஒரு கோடிட்ட இடம் கொடுத்துட்டாங்க. கையில் ஒரு பூக்கூடை இருந்தது. அவர்கள் கையில் ஒரு பூக்கூடை இருந்ததா? அவன் கையிலா? அவள் கையிலா? அவையா? அதுவா? அவள் கையில் ஒரு பூக்கூடை இருந்தது. அப்போது பரணி அங்கு வந்தான். அவன் கையில் இரண்டு பொம்மைகள் இருந்தன. அவை பார்ப்பதற்கு அழகாக இருந்தன. ஒளிர்மதி பொம்மையின் தலையில் செம்பருத்தி பூ வைத்தாள். அது சிவப்பு வண்ணத்தில் அழகாக இருந்தது. பிறகு அவர்கள் மாமர ஊஞ்சலில் விளையாடினார்கள். அடுத்து பாடலிலிருந்து உணவுப் பொருள்களின் பெயர்களை எழுதுவோம் அப்படிங்கிற பகுதி கொடுத்துருக்காங்க. இங்க பார்க்கிறோம். பருப்பு அடை பாரம்மா, பதமாய் எடுத்து உண்ணம்மா, இனிப்பு பணியாரம் வேணுமா, பணியாரம் எழுதிட்டோம். இங்கு வந்து பாரம்மா, வெள்ளை நிற உப்புமா எழுதியாச்சு. வேண்டும் மட்டும் தின்னம்மா, கரக் முரக் முறுக்கையே முறுக்கு எழுதியாச்சு. கடித்து தின்னு நொறுக்கியே சுவை மிகுந்த கொழுக்கட்டை கொழுக்கட்டை எழுதியாச்சு. சூடா இருக்கு தட்டிலே வெல்லம் தேங்காய் சேர்த்துமே வெண்ணெய் பிட்டும் இருக்குமே பிட்டு எழுதியாச்சு.